உள்ள அத்தனை உணவையும் தினம் தினம் கொடுக்கணும். என்னைக்கோ கொடுத்து பிரயோஜனம் இல்லை. தினம் ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்றானா, தினம் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்றானா, தினம் கொஞ்சம் காஞ்ச திராட்சை கொடுக்குறீங்களா? கேட்டாலும் ஓட்ஸ் மிகச்சிறந்த தானியம் தான், எனக்கு அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம ஊர் தானியங்களை எடுத்துக்கொள்வோமே, இங்கே இருக்கிற விவசாயிக்கு நலமாக இருக்கட்டுமே. ஓட்ஸ் தலைகீழன்னாலும் காவிரி கரையில் வளையாது, அதுக்கு மைனஸ் மூணு டிகிரிலேருந்து ரெண்டு டிகிரி வேணும். குப்பை உணவுகள்கிட்ட போகணும். குழந்தைகளுக்கு தயவு செய்து ஆரம்பத்திலிருந்தே இந்த குப்பை உணவுகளை வாங்கி கொடுக்கக்கூடிய பழக்கத்தை குறைங்க. என்னைக்காவது ஒரு நாள் பீஸா, என்னைக்காவது ஒரு நாள் ஷவர்மா, என்னைக்காவது ஒரு நாள் நூடுல்ஸ்ன்னு வாரம் முழுக்க இதே மாதிரி உணவை சாப்பிடக்கூடிய குழந்தைகள் அதிகரித்து கொண்டே இருக்காங்க. கொஞ்சம் பசிச்சதுன்னா கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டுகளோ இரவு எடுத்துக்கொள்வது மிகச்சிறப்பாக இருக்கணும். ஸோ உங்களுடைய உணவில் இப்படியான அக்கறை. காலையில் நான் சொன்ன மாதிரி பானங்களில் பித்தத்தை குறைக்கக்கூடிய இஞ்சிச்சாறு, அப்புறம் ஆவாரை கஷாயம், நீராகாரம் அப்படி இருக்கட்டும். காலை உணவில் குட்டி பசங்கள்லாம் இருக்காங்கன்னா ரொம்ப முக்கியம் புரதச்சத்து நிறையா இருக்கணும். புரதமும் இரும்பு சத்தும் குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டே வரணும். அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு. பெண் குழந்தைகளை நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம நாடு எவ்வளவோ வளர்ந்துட்டு இருக்கு, நிறைய வளரும், வசதிகள் பெருகுது. இன்னைக்கும் இன்றைக்குமே ஐம்பது சதவீதமான பெண்கள் இரும்பு சத்து குறைவாக தான் இருக்காங்க. ஐம்பது சதவீதம். வளர்ந்த நாடுகளெல்லாம் இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. நம்ம ஊரில் பெரும்பாலான மாவட்டங்களினுடைய புள்ளி விவரங்கள் நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது சதவீதம் இரத்த சோகையோடு இருக்கிறாங்க. அந்த இரத்த சோகை ஏன் இப்படி மருத்துவர்களுக்கே புரிய மாட்டேங்குது. என்னென்னமோ பண்ணுறோம், சிறு வயதுலேருந்தே அயன் ஃபோலிக் ஸ்கூலில் கொடுக்குறாங்க, அயன் மாத்திரை கொடுக்குறாங்க, அப்படி ஏன் ஏறலை அப்படின்னு பார்த்தா நம்முடைய உணவு மிக முக்கியமான காரணம். நம்ம உணவில் இரும்பு சத்து கூடுவதற்கான சாத்தியங்கள் உள்ள அத்தனை உணவையும் தினம் தினம் கொடுக்கணும். என்னைக்கோ கொடுத்து பிரயோஜனம் இல்லை. தினம் ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்றானா, தினம் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்றானா, தினம் கொஞ்சம் காஞ்ச திராட்சை கொடுக்குறீங்களா, தினம் கம்பு சேருகிறதா, கம்மஞ்சோறோ கம்மங்கூழோ நம்ம கொடுக்குறோமா, கேழ்வரகு கொடுக்குறோமா? எதற்காக சிறுதானியங்கள் சிறுதானியங்கள்னு ஒரு ஒரு டிக்கேட் முழுக்க கத்திருக்கோம். பத்து வருஷமா திரும்ப திரும்ப சிறுதானியம் சொன்னதுக்கப்புறம் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு காலத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் சிறுதானியம் சிறுதானியம் பேசுகிறப்ப ஏளனப்படுத்தியவர்கள் உண்டு. ஏ என்னப்பா புதுசா எவ்வளோ விஷயம் சயின்ஸில் கூட்டிகிட்டே இருக்குது, இன்றைக்கி புதுசாக வந்து சிறுதானியத்தை பேசிட்டு இன்றைக்கி உலகமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த உலகமும் சிறுதானியத்தை ஸ்டேபிள் ஃபுட் ஆக்கணும்னு எல்லா நாடுகளும் முடிவெடுத்துட்டாங்க. எதற்கு சிறுதானியத்தை சொல்கிறோம் அப்படின்னா, முதல் விஷயம் என்னென்னா, ஒரு அரிசியையும் கம்பையும் இப்படி ஒப்பு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன். அரிசி ஒரு இந்த பக்கம் வச்சுக்கோங்க, கம்பு இந்த பக்கம் வச்சுக்கோங்க. எட்டு மடங்கு கம்பில் இரும்பு சத்து இருக்குது.
ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, எட்டு மடங்கு கம்புல இருக்குது. அப்போ வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் கம்பஞ்சோறு, ரெண்டு நாள் கம்பங்கூழ் எடுத்தோன்னா இயல்பாக இரும்பு சத்து கூடும் சார். அதனால தான் நான் வந்து ஓட்ஸ் குடிக்கிறேன். சில பேர் ஓட்ஸ் என்ன உங்க வீட்டு புறவாசலையா விளையுது? ஆனால் ஓட்ஸ் சந்தைப்படுத்தப்படுகிறது, பெரிய அளவில் சந்தைப்படுது. ஒரு காலத்தில் அது குதிரைகளுக்கான உணவாக இருந்துச்சு. முழுக்க முழுக்க இங்கிலீஷ்காரன் ஃபின்லாண்டில் ஆஸ்திரேலியாலெல்லாம் அது குதிரைக்கான உணவு. குதிரைக்கு வேக அது நிறைய விளையுது. என்னடா பண்ணலாம், இது வந்து இவ்வளோ விளையுதே அப்படின்னு நினச்ச உடனே அவன் மூலமாக தான் இந்தியாவில் நிறைய கழுதைங்க இருக்காங்க, அவங்களுக்கு அனுப்பிடுவான்னு நம்ம ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே மொத்த மொத்தமாக வந்து ஓட்ஸ் ஓட்ஸ்ன்னு யாரை கேட்டாலும் ஓட்ஸ் மிகச்சிறந்த தானியம் தான், எனக்கு அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம ஊர் தானியங்களை எடுத்துக்கொள்வோமே, இங்கே இருக்கிற விவசாயிக்கு நலமாக இருக்கட்டுமே. ஓட்ஸ் தலைகீழன்னாலும் காவிரி கரையில் விளையாது, அதுக்கு மைனஸ் மூணு டிகிரிலேருந்து ரெண்டு டிகிரி வேணும். கொஞ்சம் போல் இமயமலையின் அடிவாரத்தில் விளையும். மற்றது முழுக்க வந்து ஐரோப்பாலையும் ஆஸ்திரேலியாலையும் தான் விளையுது. அந்த நாட்டுக்குள்ளே இருக்கவங்க அவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம். நமக்கு வேண்டியது தெனை, ராகி, கம்பு, சோளம், குதிரவாளி, காடைக்கண்ணி, வரகு, சாமை, எத்தனை தானியம் இருக்குது. ஒரு ஒரு தானியத்தான் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஔவையார்கிட்ட கேட்குறாங்க, அவங்க வந்து மிகப்பெரிய தமிழ் மூதாட்டி. மன்னன் கேட்குறான், உனக்கு ஒரு பெரிய விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஔவையின் தனிப்பாடல்களில் இருக்குது செய்தி. உனக்கு ஒரு பெரிய விருந்து கொடுக்கணுங்கிறேன், என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறான். இந்த காலமாக இருந்தேன்னா எனக்கு ஒரு தலப்பா கட்டி பிரியாணி வாங்கித்தான்னு கேட்டிருக்கோம். அந்த அம்மா என்ன சொல்லுச்சு? வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. அந்த அம்மாவுடைய பாடல் வரகரிசி சோறும் வழுதுணங்காயும், வழுதுணங்காங்கிறது நம்ம ஊர் கத்திரிக்காய், வழுதுணங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. அந்த அம்மா வந்து சொல்கிறத வச்சு நம்ம ரெண்டு விதமாக யோசிச்சு பார்க்கலாம். ஒன்று, அதுதான் அன்னைக்குரிய டெலிகசி, அன்றைக்கு இருந்த ஒரு மிகச்சிறப்பான உணவாக இருந்திருக்கணும். இல்லைன்னா அந்த அம்மா ஒரு ஏழைகளோடு இருந்தவங்க, சாமானிய மக்களின் மிகச்சிறிய உணவாக அது இருந்திருக்கணும். இந்த ரெண்டு தான் அன்னைக்கு, அதனால தான் அந்த அம்மா பாடியிருக்காங்க. அப்படி ஒரு சிறப்பான உணவு திட்டம் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம எதுக்கு குப்பை உணவுகள்கிட்ட போகணும்? குழந்தைகளுக்கு தயவு செய்து ஆரம்பத்திலிருந்தே இந்த குப்பை உணவுகளை வாங்கி கொடுக்கக்கூடிய பழக்கத்தை குறைங்க. என்னைக்காவது ஒரு நாள் பீஸா, என்னைக்காவது ஒரு நாள் ஷவர்மா, என்னைக்காவது ஒரு நாள் நூடுல்ஸ்ன்னு வாரம் முழுக்க இதே மாதிரி உணவை சாப்பிடக்கூடிய குழந்தைகள் அதிகரித்து கொண்டே இருக்காங்க. அவன் தரையில் விழுந்து சுற்றி சுற்றி அழுதா கூட நூடுல்ஸோ ஷவர்மாவோ வாங்கி தர மாட்டேன் என்கிற ஒரு பிடிவாதம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்க வேணும். அவன் இன்னைக்கு ஒரு நாள் தானே, இன்னைக்கு ஒரு நாள் தானேன்னு பழகிற விஷயம் என்றைக்கோ கிடைக்கக்கூடிய விஷயத்தின் மீதான பற்றுதலாக மாறி பதினஞ்சு வயசுல அவன் தினம் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். சிறு வயது முதலே அது வேண்டாம், அது நமக்கான உணவு இல்லை என்பதை நாம் வந்து பழகி பழகி கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி மதிய சாப்பாடு, காலையில் இப்படிலாம் சாப்பிட்டோம், மதியம் என்ன சாப்பிட்றது? மதியம் சாப்பாட்டில் சோறு குறைவாக இருக்கணும்.
சார் மறுசோறு வைக்காமல் எந்திக்காதீங்க, மறுசோறு வைக்கிறேன்னு நாம் போகிறோம். தயவு செய்து மறுசோறு கையெடுத்து கும்பிட்டு வேணான்றிருக்கு. ஒரு சோறு போதும். அது வைக்கிறதே பெரிய அன்னக்கரண்டியில் பாலம் பாலமாக வைக்கிறாங்க. நான் பல நேரம் சொல்லுவேன், இந்த அன்னக்கரண்டியை தயவு செய்து தலையை சுற்றி விட்டு எரிச்சிருங்க. அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பெரிய பெருசாக மண்ணை எடுக்கிற மாதிரி இவ்வளோ ஆணை அள்ளி வைக்கிறது. சோறு இனிமேல் ஸ்பூனில் போடுங்க உங்கள் வீட்டில். சோறு ஸ்பூனில் இருக்கட்டும். காய்கறிக்கு பெரிய பெரிய அகப்பையை வைத்துக் கொள்ளுங்க. நல்லா புலால் துண்டுகள் எடுக்கிறனாலும் பெரிய அளவில் எடுங்க, தப்பே இல்லை. ஆனால் சோறு குறைவாக இருக்கணும். அந்த சோறும் அந்த அரிசி சோறும் வெள்ளையாக இருக்கக்கூடாது. அரிசி சோறு தூய மல்லி சம்பா கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். மாப்பிள்ளை சம்பா சிவப்பு நிறத்தில் இருக்கும். கருப்பு கவுனி கருமை நிறத்தில் இருக்கும். கருங்குருவை அரிசி, கார அரிசி, ஞவர அரிசி எத்தனையோ இருக்குது. புதிதாக ரத்தமல்லி சம்பா நல்ல சிவப்பு கலரில் வருது. அப்படியான நிறமிச்சத்துள்ள அரிசிகள்னா அந்த நிறமிச்சத்துக்கள் ஒன்று ஒன்றும் நமக்கு வந்து நோய்களை போக்கும். அதுவும் குறிப்பாக சிகப்பு நிறம் கருப்பு நிறம் இருந்துச்சுன்னா புற்றுநோய்களுக்கு எதிரான சத்துக்கள் இருக்குன்னு அர்த்தம். சிகப்பு கலரில் இருக்க பேர் லைகோபீன். மாப்பிள்ளை சம்பாவில் இருக்க சிகப்பு அரிசி ஆண்களில் புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐம்பது வயதுக்கு மேலே புரோஸ்டேட் கிளாண்ட் லேசாக வீங்கிரும். அது அறுபத்தஞ்சு எழுபது வயதை ஒட்டி வரும்போது சிலருக்கு, வெகு சிலருக்கு புரோஸ்டேட் கிளாண்டில் கேன்சர் வரும். எப்படி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருதோ அதே மாதிரி ஒரு கிளாண்டுலார் கார்சினோமா புரோஸ்டேட் கேன்சர். இந்த வயோதிகம் வர வர புற்றுநோய் வருவதற்கான சாத்தியம் கொஞ்சம் கூட மற்றவங்களை காட்டிலும். அப்போ நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்? அறுபது வயதை தாண்டும் போது எந்த சூழல்லையும் எனக்கு உடலுக்குள்ள புற்றுநோய் வரக்கூடாது. அப்போ அதுக்கு சின்ன சின்ன மெனக்கடல்கள், சின்ன சின்ன கரிசனங்கள்னு எடுத்தோம்னா சிகப்பரிசி ஒன்று, அதில் அதில் இருக்கக்கூடிய லைகோபின், தக்காளி பழத்தினுடைய மேல் தோலில் இருக்கக்கூடிய சிகப்பு துணுக்கு இருக்க சிகப்பு அரிசி, இந்த சிகப்பு நிறம் வந்து நம்மளுடைய ச சர்க்கரையில் நம்மளுடைய புற்றுநோய்கள் வருவதை தடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நண்பர்களே, உங்களுடைய அரிசி குறைவாக எடுத்துக்கிட்டு அதில் சிகப்பும் கருப்பும் உள்ள உள்ள அரிசி உணவை நம்ம தேர்ந்தெடுத்துக்கொள்வோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசியாக இரவு உணவு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி விருந்து விருந்துன்னு இரவு உணவில் வச்சு செய்கிறோம் நம்ம உணவை வயிறை. சனிக்கிழமை சாயந்தரம்லாம் சென்னையில் இங்கே எப்படின்னு தெரியல, இங்கே அப்படி தான் இருக்கும். எந்த சாலையிலையும் காரை நிறுத்த முடியாது. ஹோட்டல் இருக்கிற இடத்துல வண்டியை நிறுத்த முடியாத அளவுக்கு அத்தனை பேரும் சனிக்கிழமை ஹோட்டலில் போய் தான் சாப்பிட்றாங்க. சனிக்கிழமை க அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க அந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா இரவு இரவு போய் விடுதியில் சாப்பிட்றது ஒரு பழக்கம். அந்த இரவு சாப்பிடக்கூடிய உணவு மிகப்பெரிய அளவில் சாப்பிட்றதுனால பல நேரங்களில் இந்த சர்க்கரை இரத்த கொதிப்புக்கான அடிப்படை காரணம் இரவு உணவாக இருக்கிறது. நண்பர்களை, இரவு சாப்பிடக்கூடிய உணவு மிக எளிய உணவாக இருக்கணும். அது ஆறரை மணிக்கு இரவு உணவை சாப்பிட்றணும்.
சார் எனக்கு வேலை ஒம்போதரை வரைக்கும் இருக்குது, வேலை செய்யுங்க. ஆறரைக்கு சாப்பிட்டுட்டு இரவு வேலை செய்து கொஞ்சம் பசிச்சதுன்னா கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டுகளோ இரவு எடுத்துக்கொள்வது மிகச்சிறப்பாக இருக்கணும். ஸோ உங்களுடைய உணவில் இப்படியான அக்கறை. காலையில் நான் சொன்ன மாதிரி பானங்களில் பித்தத்தை குறைக்கக்கூடிய இஞ்சிச்சாறு, அப்புறம் ஆவாரை கஷாயம், நீராகாரம் அப்படி இருக்கட்டும். காலை சிற்றுண்டியாக சாப்பிடக்கூடிய உணவுகளில் நிறைய காய்கறிகள், புரதக்கூறுகள், பழத்துண்டுகள் அப்படி இருக்கட்டும். சிறுதானியங்களோ இட்லி தோசையோ வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவில் அதிக அளவில் காய்கறி, குறைந்த அளவில் மாப்பிள்ளை சம்பாவோ கவுனி அரிசியோ இருக்கட்டும். இரவு உணவு எடுக்கும்போது ஒரு கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா வந்து சிறுதானியத்தில் உப்புமா. இரவில் பெரும்பாலும் அரிசியை தவிர்த்துறது நல்லது. இரவில் அரிசி உணவு எடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் படுத்தீங்கன்னா அந்த குளுக்கோஸ் வேகமாக உடம்புல அப்சர்வ் ஆகும். என்ன உணவு அப்படின்னு பொது பொத்தாம் பொதுவாக கேட்டால் நாங்கள் சொல்கிறது லோ கிளைசிமிக் கீட்டோ டயட் அப்படிங்கிறோம். சர்க்கரை வேகமாக ரத்தத்தில் எது சேர்க்குதோ அது ஆபத்து. அதை அவர் தவிர்த்துட்டு மெல்ல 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 சர்க்கரை சேர்ற மாதிரி உணவுகள், அந்த உணவுகளை நம்ம மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம்.